அக்கா நீங்க படிங்க.
ஓகே, எல்லோருக்கும் வணக்கம்.
அடுத்த டான்ஸ்.
ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன். உன் இறைவன் அவனே அவனே என பாடும் மொழி கேட்டேன். உன் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். உன் மாலை பொழுதினிலே என் இறைவன் வந்தான் தேரினிலே. ஏழையன் இல்லம் மீது வந்தான், திருவிழியாலே மாலையிட்டான், திருவிழியாலே மாலையிட்டான். உன் இறைவன் அவனே அவனே என பாடும் மொழி கேட்டேன். உன் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். காதல் கோவில் நடுவினிலே கருணை தேவன் வடிவிலே, யாரும் அறியா பொழுதினிலே அடைக்கலமானேன் முடிவினிலே, அடைக்கலமானேன் முடிவினிலே. உன் இறைவன் அவனே அவனே என பாடும் மொழி கேட்டேன். உன் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன். நன்றி.
Very nice, very nice.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.
எப்போ வருவாரோ எந்தன்களெதி எப்போ வருவாரோ எந்தன்களெதி எப்போ வருவாரோ சித்தமும் வீணே கலங்குவதே நோ எப்போ வருவாரோ. அப்ப முதல் மூவரும் ஆளுடைய அடிகளும் செப்பிய தில்லை சிதம்பரநாதன் போவருவாரோ எந்தங்களே எப்போ வருவாரோ. நற்பரமும் வந்து நாதனை தேடும் நற்பரமும் வந்து நாதனை தேடும் கற்பனைகள் முற்ற காட்சி தந்தானை கற்பனைகள் முற்ற காட்சி தந்தானை எப்போ வருவாரோ எப்போ வருவாரோ. அற்பதுக வாழ ஆனந்தம் கொண்டேன் அற்பதுக வாழ ஆனந்தம் கொண்டேன் பொற்பதத்தை காணேன் பொன்னம்பல வாணன் அற்பதுக வாழ ஆனந்தம் கொண்டேன் பொற்பதத்தை காணேன் பொன்னம்பல வாணன் பாலகிருஷ்ணன் போற்றி பணிந்திடும் தன்மேல் பாலகிருஷ்ணன் போற்றி பணிந்திடும் மேல் காதல் கொண்டேன் இன்னும் வெளிப்பட காணேன். காதல் கொண்டேன் இன்னும் வெளிப்பட காணேன். எப்போ வருவாரோ எந்தன் கலேரி சித்தமும் வீணே கலங்குவதே நோக வருவாரோ எப்போ வருவாரோ. Thank you.
அருமையா பாடுனீங்கள் ஐயா. அருமை அருமை அருமை. ஓகே ஓகே now Elalaiyur மூத்த இசை ஞானி.
ஆகா இன்ப நிலாவினிலே ஓ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே.
ஆஹா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே.
ஆ
தாரா சந்திரிகை உலாவும் நிலையிலே தவழும் நிலவின் அலைகளிலே.
சுவைதனிலே
தாரா சந்திரிகை உலாவும் நிலையிலே தவழும் நிலவின் அலைகளிலே.
தேன் மலர் மதுவை தின்றிடும் வேளை தென்றல் பாடுது தாலேலோ.
ஆஹா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே.
ஆகா என்ப நிலாவினிலே ஓ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆ அலையின் அசைவிலே ஆசை நிலவிலே நிலை மறந்தெங்கும் நேரத்திலே.
காலத்திலே
அலையின் அசைவிலே ஆசை நிலை மறந்தெங்கும் நேரத்திலே.
கலைவான் மதி போல் காதல் படகிலே காணும் இன்ப அனுராகத்திலே.
ஆகாயங்க நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆ ராஜகிரீடையில் இன்புறுஞ்சகமே அன்னையை மறந்திடும் நிலைதனிலே.
நிலவினிலே
ராஜகிரீடையில் இன்புறுஞ்சகமே தன்னையை மறந்திடும் நிலைதனிலே.
ஆசையினால் மனம் அமைதி காணுதே அன்பே பிரேம பிரபாவத்திலே.
எங்க நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆ ஆ.
நல்லா இருந்தது ருக்மணி வானொலியில்.
Very good.
Thank you.
One of the best song, Ghantasala.
நல்லா பாட்டு. ம்.
அடுத்து பாட இருப்பது சுதா பாலா.
இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே வீணை ஒரே ராகம்.
தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வண்டு தேக சுகத்தில் கவனம் காட்டு வழியில் பயணம் கங்கை நதிக்கு மண்ணிலணையா இளமையெனும் பூங்காற்று. அங்கம் முழுதும் எங்கும் இளமை இதம் பதமாய் தோன்று அள்ளி அணைத்த கைகள் கேட்க நினைத்தாள் மறந்தாள் கேள்வி எழு முன் விழுந்தாள். எந்த உடலோ எந்த உறவோ இளமையெனும் பூங்காற்று. மங்கை இனமும் மன்னன் இனமும் குணம் குலமும் என்ன தேகம் துடித்தாள் கண்ணேது கூந்தல் கலைந்த கனியே கொஞ்சி சுவைத்த கிளியே இந்த நிலைதான் என்ன விதியோ இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம் ஒரே வீணை ஒரே ராகம் ஒரே வீணை ஒரே ராகம், ஒரே வீணை ஒரே ராகம். Thank you.
அருமை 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 அருமை. Very good.
Okay, இது ஒரு ஆடிப்பெருக்கிற படத்தில் ஒரு பாடலை பாடலாம் நினைக்கின்றேன்.
ஆ.
கண்ணிழந்த மனி முன்னே ஓவியம் வைத்தார், இரு காதில்லாத மனிதன் முன்னே பாடல் இசைத்தார், பாடல் இசைத்தார். கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வைத்தார், இரு காதில்லாத மனிதன் முன்னே பாடல் இசைத்தார், பாடல் இசைத்தார். கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார், இரு காதிருந்தும் பாதியிலே பாட்டை முடித்தார், பாட்டை முடித்தார். ஆட வந்த மேடையிலே முல்லை வளர்த்தார், அணைக்க வந்த கரங்களுக்கு தடையை விதித்தார். ஆட வந்த மேடையிலே முல்லை வளர்த்தார், அணைக்க வந்த கரங்களுக்கும் தடையை விதித்தார். காய்ந்து விட்ட மரத்தினிலே கொடியை விதைத்தார், தாவி வந்த பைங்கிளியை சிறையொடித்தார். தாயும் மரத்தினிலே கொடியை விதைத்தார், தாவி வந்த பைங்கிளியை சிறையை ஒடித்தார். கண்ணறியா மனிதன் முன்னே சிலையை வைத்தான், கண்ணிருந்தும் ஏற்பு முன்னே ஆளை பறித்தான், ஆளை பறித்தான். கண்ணிழந்த மனிதர் முன்னே ஓவியம் வைத்தான், இரு காதில்லாத மனிதன் முன்னே பாடல் இசைத்தான், பாடல் இசைத்தான். பெண் பெருமை பேசி பேசி காலம் கழிப்பார், தன் பெருமை குலையும் என்றால் பெண்ணை அழைப்பார். பெண் பெருமை பேசி பேசி காலம் கழிப்பார், தன் பெருமை குலையும் என்றால் பெண்ணை அழைப்பார். முன்னும் இல்லை பின்னும் இல்லை முடிவும் இல்லை, கூட செய்த விதிகளுக்கு தெளிவும் இல்லையே. முன்னும் இல்லை பின்னும் இல்லை முடிவும் இல்லையே, கூட வந்த விதிகளுக்கு தெளிவும் இல்லையே. கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வைத்தார், இரு காதில்லாத மனிதன் முன்னே பாடல் இசைத்தான், பாடலிசைத்தான். கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தான், இரு காதிருந்தும் பாதையிலே பாட்டை முடித்தான், பாட்டை முடித்தான். நன்றி.
ஏ அதுங்களும் படிக்குங்க.
எல்லோருக்கும் வணக்கம்.
வெரி குட், வணக்கம்.
கொடிய செய்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடிய செய்ததா?
ம் ம்ஹும். ம் நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததால் நிலவு வந்ததா,
ம்? ம். ம். கொடிய செய்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடிய செய்ததா?
நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததால் நிலவு வந்ததா,
கொடிய செய்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடிய செய்ததா? பாடல் வந்ததும் தாளம் வந்ததா, பாடல் வந்ததும் தாளம் வந்ததா, தாளம் வந்ததும் பாடல் வந்ததா?
பாவம் வந்ததும் ராகம் வந்ததா, பாவம் வந்ததும் ராகம் வந்ததா, ராகம் வந்ததும் பாவம் வந்ததா,
கண் திறந்ததும் காட்சி வந்ததா, காட்சி வந்ததும் கண் திறந்ததா?
பருவம் வந்ததும் ஆசை வந்ததா, ஆசை வந்ததும் பருவம் வந்ததா,
கொடிய செய்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடிய செய்ததா? வார்த்தை வந்ததும் வாய் திறந்ததா? வார்த்தை வந்ததும் வாய் திறந்ததா? வாய் திறந்ததும் வார்த்தை வந்ததா?
பெண்மை என்பதால் நாணம் வந்ததா? பெண்மை என்பதால் நாணம் வந்ததா? நாணம் வந்ததால் பெண்மையானதா?
ஓடி வந்ததும் தேடி வந்ததும் பாடி வந்ததும் பார்க்க வந்ததும்.
காதல் என்பதா, பாசம் என்பதா, கருணை என்பதா, உரிமை என்பதா?
கொடியசைந்ததும் காற்று வந்ததா? காற்று வந்ததும் கொடியசைந்ததா?
நில வந்ததும் மலர் மலர்ந்ததா?
நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா?
மலர் மலர்ந்ததால் நிலவு வந்ததா?
மலர் மலர்ந்ததா? நிலவு வந்ததா?
உம் ஓஹோ ஓஹோ. நன்றி.
நல்லா பாடுனீங்க. Very good, very good.
Here he's
தனி
அன்று வந்த துமிதே நிலா, இன்று வந்த துமதே நிலா, என்று முள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. ஆ, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. அன்று வந்த துமிதே நிலா, இன்று வந்த துமதே நிலா, என்று முள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. உம், இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. அம்பிகாவதி கண்ட நிலா, அமராவதியை தின்ற நிலா. அம்பிகாவதி கண்ட நிலா, அமராவதியை தின்ற நிலா, கம்பன் பாடிய வெள்ளி நிலா, கவியில் ஆடிய பிள்ளை நிலா. ஆ, கவியில் ஆடிய பிள்ளை நிலா. அன்று வந்த துமிதே நிலா, இன்று வந்தது மதே நிலா, என்று முள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு மதே நிலா. காதல் ரோமியோ கண்ட நிலா, கன்னி ஜூலியட் வந்த நிலா. காதல் ரோமியோ கண்ட நிலா, கன்னி ஜூலியட் வென்ற நிலா, பாவலையிலா பார்த்த நிலா, பாலவனத்தில் வந்த நிலா. ஆ, பாலைவனத்தில் வந்த நிலா, நாடுதோறும் வந்த நிலா, நாகரீகம் பார்த்த நிலா, நாடுதோறும் வந்த நிலா, நாகரீகம் பார்த்த நிலா, பார்த்து பார்த்து களைத்த நிலா, பாதி தேய்ந்தது வெள்ளை நிலா, ஆ பாதி தேய்ந்தது வெள்ளை நிலா. அன்று வந்தது மிதே நிலா, இன்று வந்தது மதே நிலா, என்று உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கு ஒரே நிலா, ஆ இருவர் கண்ணுக்கு ஒரே நிலா. வணக்கம், நன்றி.
உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உங்கள் உள்ளங்களில் மறைந்திருக்கும் திறமைகளை வெளிக்கொணர குயில்கள் பாடும் எமது குதூகல கதம்பத்தில் இணைந்து உங்கள் கலை இசை திறமைகளை ஆடி பாடி மகிழ்ந்து அலங்கரிக்க உங்கள் அனைவரையும் வருக வருக என எமது குதூகல கதம்பம் அன்புடன் வரவேற்கிறது.